மனக்கவலையா? குடும்பத் தொல்லையா? சரியில்லாத வாழ்க்கையா? உங்களை ரசிக்க பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களின் வேதனை மற்றவர்களுக்கு பொழுதுபோக்கு. வலிகளை யாரிடமாவது சொல்ல வேண்டும் போல் இருப்பது இயற்கைதான். உங்கள் மனதை அறிந்த உறவுகளாக இருந்தால் சொல்வதில் தவறில்லை. மற்றவர்களுக்கு உங்களது கவலை வேடிக்கையான கேலிக்கூத்து என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிப்பவர்கள் அவர்கள்தான். உதவி செய்வது போல் கூட இருந்தாலும் ரகசியங்களை கசிய விடுபவர்களும் அவர்கள்தான். உங்களுடைய கவலைகளை தெரிந்து கொண்டு அதில் சந்தோஷப்படுபவர்களும் அவர்கள்தான். நாளை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்களை மடக்கி கேள்வி கேட்பவர்களும் அவர்கள்தான். வாழ்க்கையின் காரிய கிரமங்கள்தான் நீங்கள் அமைத்துக் கொள்ளும் செயல்முறைகள். உங்களுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கை விதிகளை எழுதி கொள்ளுங்கள். வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் உங்களுடைய செயல் விதிகளும் மாற வேண்டும். சந்தோஷ நிவர்த்திக்கான முயற்சிகள் தான் உங்களின் செயல் விதிகள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்ற வேகம் உங்களுக்கும் வரும். நீங்கள் எவ்வளவு திறமையாக சமாளிக்கிறீர்கள் என்பதை சொல்ல வேண்டும் போல் இருக்கும். அவர்களிடம் உங்கள் வாழ்க்கை திறமைகளை உறுதி செய்ய முனைவீர்கள். அவைகளை யாரிடமும் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் அவர்களை பற்றி போடுகிற கணக்கு தவறானது. அவர்கள் உங்களுக்கு பெருமை சேர்க்க மாட்டார்கள். உங்களின் முன்னேற்றத்தை பற்றி பொறாமைப்படுபவர்கள்தான் அவர்கள். இந்த சோதனையில் உங்கள் புத்திசாலித்தனத்தை அவர்கள் விரும்பவில்லை. உங்கள் வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் நீங்கள்தான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க மற்றவர்களின் அனுமதி தேவையில்லை. நீங்களும் மற்றவர்களைப் போல் தவறுகளை செய்திருக்கலாம். நீங்கள் செய்த தவறுகளை தவறென்று ஒத்துக்கொள்வதில் தவறே இல்லை. நடந்தது நடந்தாகிவிட்ட போது இனி என்ன நடக்க வேண்டும் என்பதை மட்டும் நினைத்திருங்கள். உங்கள் சிந்தனையை விரிவாக்கி உங்கள் வாழ்க்கையை ஒரு நண்பனாக பாருங்கள். உங்களை ஊக்குவிக்கும் நபரை நண்பனாக கொள்ளுங்கள். நினைவுகளில் உயர் தரங்களை கொண்ட எண்ணங்களை வையுங்கள். வேகமாக முன்னேற முனையாதீர்கள்.
கஷ்டங்களை உணரத் துடிக்கும் உறவுகள் உங்களை நேருக்கு நேராய் நெருங்குவார்கள். உங்களின் வாழ்க்கை கதையை அவர்கள் பேனாவால் எழுதத் துடிப்பார்கள். அவர்களால் அபாயம் அருகில் வர காத்திருக்கிறது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். அதிகமாக பேசினால் வார்த்தைகள் மதிப்பை இழக்க வைக்கும். உங்களை சுற்றி வேடிக்கை பார்ப்பவர்கள்தான் கோமாளிகள். அவர்களால் ஆபத்தில்லை என்ற முடிவுக்கு வந்து விடாதீர்கள். சிலரை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன்பு ஆயிரம் முறை யோசியுங்கள். கெட்ட சகவாசத்தில் இருப்பதை விட தனித்திருப்பது நல்லது. பிரச்சனை என்ன என்பதை விட அதனிடத்திலிருந்து விடுபடுவதுதான் உங்களுக்கு முக்கியம். மதிப்பாக இருங்கள், எல்லோராலும் மதிக்கப்படுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களும் அவர்களது அறிவுரைகளும் தான் உங்கள் பலவீனங்கள். சமூக நடைமுறையின் அறிவுரைகள் உங்களுக்கு நல்லதாக தெரியும். நீங்கள் நம்புவதற்கு அவர்கள் சொல்வதெல்லாம் தெய்வ வாக்குகள் இல்லை. உங்களால் தோல்வி அடைய முடியாது என தெரிந்தால் அதற்காக உழைப்பவர்களும் இருக்கிறார்கள். உங்களை நம்பாதவர்கள் எதிர்மறையாக பேசுவது உங்கள் காதுகளுக்கு வந்து விழும். உங்களை நீங்கள் மேம்படுத்தும் வழி அமைதியால் மட்டும்தான் முடியும். உங்களின் அமைதி மற்றவர்களை குழப்ப நிலையில் விட்டுவிடும். அவர்கள் நடப்பவைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய கலக்கத்தில் இருப்பார்கள். உங்களை காயப்படுத்தும் வழிகளை தெரிந்து கொள்ள தயங்க மாட்டார்கள். மற்றவர்கள் கற்பனை செய்யாத அளவுக்கு உங்கள் துயரங்களை அடைத்து வையுங்கள். ஆற்றல் மிக்க உங்களின் செயல் திறமைகள் சாவிகளாக கதவுகளை திறக்கும். உங்களின் மனக்கவலைகள் உங்கள் பலத்தை கண்டறியவே சோதிக்க ஆரம்பிக்கும். உங்களது பலத்தில் உங்களது நம்பிக்கையை கூட்டுங்கள். அதை உங்கள் மனசாட்சி என அழைத்தாலும் தப்பே இல்லை. நீங்களும் கெட்ட விஷயங்களை தாண்டி வந்தவர்தான். எந்த இடத்தில் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். மன்னிப்பு கேளுங்கள், திருத்தங்களை செய்யுங்கள், விஷயங்களை சரி செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளின் தீர்ப்புக்கு முன்னால் நீங்கள் நிரபராதியாக உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த இடத்தில்தான் நீங்கள் உங்கள் வெற்றியை பார்க்க வேண்டும். பூக்கள் எங்கும் பூக்கலாம். சில பூக்கள் தான் தெய்வ சந்நிதிக்கு மாலையாக போகின்றது.
உலகம் பிரிக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஊக்கமளிப்பது போல் உங்களை சுற்றி பொறாமையில் கூட இருப்பவர்களும் இருக்கிறார்கள். தற்காலிக உணர்வுகளில் நிரந்தர முடிவை எடுக்காதீர்கள். வித்தியாசத்தை எங்கே உருவாக்கலாம் என்ற சிந்தனையில் அர்ப்பணிக்க தயாராகுங்கள். தோல்விகள் யாருக்கும் புதிதில்லை. அதனால் அடுத்த தோல்விக்கு தயாராகாதீர்கள். உங்களது குறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டு மாற்றி அமைக்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துங்கள். வாழ்க்கையின் கட்டுக்குள் நீங்கள் போய்விடாதீர்கள். உங்கள் சந்தோஷத்தை மற்றவர்களுக்காக நிரூபிக்க வேண்டியதில்லை. அவர்கள் உங்களை பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இதுவே நடைமுறை தத்துவம். நைத்ருவன்.